பெரிய ஒரு கவர்மெண்ட் பாடி அவங்களே வந்து பிரைசிங் பத்தி ரொம்ப மட்டமான ஒரு குவாலிட்டியில தான் பிரைசிங் கிளாஸ் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற மாரி ஒரு விஷயம் நான் பார்த்தேன் நேத்து. ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஸோ நீங்க வெளியில போய் லேர்ன் பண்றீங்க அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா, கரெக்டான பிளாட்ஃபார்ம் சூஸ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு கரெக்டான பிளாட்ஃபார்ம் எதுன்னே இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. EHC பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் என்ன எதிர்பார்த்தேனோ அதை விட அதிகமாவே எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ வெளியில போய் உங்க பணத்தை வந்து ரூ. 100 இருந்தாலும் ஒரு நாளைக்கு ரூ. 100 கட்டுங்க, இல்ல ரூ. 200 கட்டுங்க, ரூ. 500 கட்டுங்கன்னு சொன்னாலும் அது நீங்க ஏர்ன் பண்ண பணம் தான். அதை வந்து தேவையில்லாம லூஸ் பண்ண வேணாம். அவங்க சொல்றத நம்பி எக்ஸ்போர்ட் ஒரு நாள்ல கத்துக்கலாம், 2 நாள்ல கத்துக்கலாம், எதுவுமே ஒரு நாள்ல கத்துக்க முடியாதுங்க. பிரைசிங்கே வந்து எங்களுக்கு 3 வாரம் ஆயிருக்கு. 3 வாரம் ஆகியும் நாங்க கத்துக்கிட்டோமே தவிர, இன்னும் நாங்க வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்க போன லாஸ்ட் லைவ்ல வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லி வச்சாரு. அதுலயும் நாங்க மிஸ்டேக்ஸ் தான் பண்ணோம். ஒரு சில, எல்லாரும் இல்ல. ஒரு சில மிஸ்டேக்ஸ் நெறைய பண்ணோம். ஸோ நாங்க கொஞ்சம் கொஞ்சமா நாங்க பிராக்டிஸ் பண்ணி, பிராக்டிஸ் பண்ணி தான், சரி இங்க இந்த இடத்துல மிஸ்டேக்ஸ் வருது, இந்த இடத்துல மிஸ்டேக்ஸ் வருது. நெக்ஸ்ட் டைம் இத பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 3 வாரமா செஞ்சதுக்கப்புறம் லைவ் டெஸ்ட்ல வந்து நான் புதுசா ஒரு மிஸ்டேக் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ண நான் எதிர்பார்க்கவே இல்ல. பழைய மிஸ்டேக்ஸ்லாம் ஓகே இதெல்லாம் வராம பார்த்துக்கணும் அப்படின்னு நெனைச்சேன். திடீர்னு வந்து பார்த்தா, இங்க வந்து புதுசா ஏதோ மிஸ்டேக் பண்றேன். அது ரொம்ப கேர்லெஸ்ஸான மிஸ்டேக்.